வணக்கம் அன்பர்களே, நம்முடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக தொடர்ச்சியாக ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து சாஸ்திர பயிற்சி வகுப்புகள், பிரசன்ன பயிற்சி வகுப்புகள், மாந்திரீக பயிற்சி வகுப்புகள் கொடுத்துட்டு வரோம். அதன்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 22.8.2025 தொடங்கி 108 நாட்களுக்கு வாட்ஸ்அப் வழி மாந்திரீக பயிற்சி வகுப்பானது கொடுக்க இருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 108 நாள் கிளாஸ் முடிஞ்சு இப்போ ஒரு மாதம் ஆச்சு. நம்ம இடையில வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேரம் கிடைக்காதனால மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 108 நாள் கிளாஸ் வந்து ஆரம்பிக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பானது 22.8.2025 தொடங்கி 108 நாட்களுக்கு நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக வாட்ஸ்அப் வழி மாந்திரிக பயிற்சியானது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்பானது வந்து பார்த்திங்கன்னா நடைபெற இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வசியம் முதற்கொண்டு மாரணம் வரை அஷ்டகர்மம் என்று சொல்லக்கூடிய வசியம், மோகனம், தம்பனம், பேதனம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய 8 கலைகளும் சைவ முறை மற்றும் அசைவ முறை அனைத்து விதமான வேலைப்பாடுகளும் மாந்திரிகத்தை துல்லியமாக கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த 108 நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்பில் கலந்துக்கோங்க. அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 108 நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்பில் சொல்லிக் கொடுக்க இருக்கும். நிறைய விஷயங்கள், நிறைய அன்பர்கள்ட்ட போய் கிடைக்காத விஷயங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொடுக்க இருக்கும். இந்த 108 நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்பானது தொழில் ரீதியாக நான் மாந்திரிகம் நான் துல்லியமாக செய்யணும், நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் எனக்கு வெற்றியாகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த 108 நாள் வாட்ஸ்அப் வழி மாந்திரிக பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் முக்கியமாக தெய்வத்துடைய உத்தரவு வேணும். தெய்வத்துடைய உத்தரவு இல்லாமல் நம்ம எந்த காரியமும் நம்ம செய்ய மாட்டோம். இந்த பயிற்சியில் கலந்துக்கணும்னு விருப்பப்படக்கூடியவர்கள் உங்களுடைய ஃபோட்டோ, பெயர், குலசாமியோட பெயர் அனுப்புங்க. உத்தரவு இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த 108 நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் 108 நாள் முடிந்த பிறகு அனைத்து மாணவர்களுக்கும் முறையாக அழைத்து மாணவர்களுக்கு முறைப்படி காப்பு கட்டி உடற்கட்டிட்டு குருதீட்சை, குரு காணிக்கை, அம்மா ஜக்கம்மா காளியினுடைய விக்கிரகம், அம்மாவை அழைப்பதற்குண்டான ஆகர்ஷண அஞ்சனம் மற்றும் குருவுங்குலை இவை அனைத்தும் இந்த 108 நாள் மாந்திரீக பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்க இருக்கும். இந்த 108 நாள் வாட்ஸ்அப் வழி மாந்திரிக பயிற்சி வகுப்பிற்கான கட்டணம் 10,001 ரூபாய். விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் இந்த 108 நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள்.